எழுத்தாளர் சாந்தி பிரபு அவர்கள். மைக்கு உங்களுக்கு ஏற்ற மாதிரி இறக்கி வச்சிருக்க செல்வா கொஞ்சம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பட்டிமன்ற சொற்பொழிவு வந்து எனக்கு இதுதான் முதல் முறை. பாமணி ஐயாவுக்கு நான் ஒரு விமர்சன கடிதம் எழுதியிருந்தேன். ஒரு சின்ன விமர்சன கடிதம் தான். படித்தோடனே அந்த புக்கை முடிக்கும் போது எனக்கு அப்படி மெய் சிலிர்த்துட்டு நிறைய விஷயங்களை அடிக்கோடிட்டு படித்தேன். ஆனால் அதுக்காக இப்படி ஒரு அருமையான வாய்ப்பு வந்து எனக்கு ஐயா
அல்ல, அது இறைவன் அருள். என்ன இறைவன் திருவருள் அப்படி வந்திருக்கு.
அந்த இறைவனுக்கு என்னுடைய இந்த முதல் பட்டிமன்ற சொற்பொழிவை அர்ப்பணித்து இவ்வளவு நேரம் நீங்கள் வந்து பொறுமையாக கேட்டிருப்பீங்க, இறுதியாக என்னுடைய உரையும் கேட்பீங்கிற நம்பிக்கையில் நான் ஆரம்பிக்கிறேன்.
ஏம்மா என்னுடைய உரையும் கேட்பாங்க, அதுக்கப்புறம் தான் அவங்க போகலாம். நீங்கள் வேற.
அதாவது கடைசியாக பேசுகிறோமே அப்படின்னு கொஞ்சம் முதல்ல யோசித்தேன். ஆனால் இப்போ பேசும்போது எனக்கு ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த ஆன்றோர் பெருமக்கள் எல்லாரும் பேசுனதுலேருந்து நம்ம தயார் பண்ணிட்டு வச்சிருந்த குறிப்புகள் இருக்குல்ல, அதோட அழகாக மேட்ச் பண்ணிகிட்டே வர்ற மாதிரி இருந்துச்சு. இப்போது கண்ணன் சார் வந்து பேசினாங்க, சூப்பராக பேசினாங்க. அதில் வந்து ஒரு வார்த்தை சொன்னாங்க இல்லையா, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி. அதில் என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமச்சிவாயவே அப்படிங்கிற அந்த ஐந்தெழுத்து மந்திரம் சொன்னாங்கல்ல, அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை உண்மையாக மனதால இப்போ உச்சரிக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கிறோம்?
ம்.
இப்போ மாரீஸ்வரி அம்மா மாதிரி விரல் விட்டு எண்ணிரலாம். நீயே சரணாகதி அப்படின்ட்டு நான் திருச்செந்தூர் கோயிலுக்குள்ள போனேன் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதுதான் உண்மையான பக்தி. உண்மையிலே கடவுள் செவி சாய்ச்சாங்க. ஒரு மணி நேரத்துல அவங்களால பார்த்துட்டு வர முடிஞ்சுது. ஆனா அப்படி பக்தி நெறியோட உண்மையா இருக்கிறவங்களை வந்து இந்த காலத்துல விரல் விட்டு எண்ணிரலாம். அதே மாரீஸ்வரி அம்மா சொன்னதுலேருந்து நான் இன்னொரு ஒரு குறிப்பு எடுக்கலான்னு பாக்குறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்க சொன்னாங்க குக்கர்ல விசில் 5 விசில் அப்படின்னு ஒரு உதாரணம் சொன்னாங்கல்ல. நான் மாத்தி யோசிக்கிறேனே, இறைவன் பூஜை அறையில வந்து நம்ம இறைவனை வணங்கிட்டே இருக்கிறோம். அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் முழு பக்தியோட நம்ம வணங்குறோங்க. அப்படி வணங்கும் போது இவங்க சொன்ன மாதிரியே குக்கர்ல சாப்பாடு நல்லா அப்படியே நெய் கம கமன்னு தயார் நிலையில இருக்குது. ஒரு வறியவர் வராங்க, ஒரு ஏழை, சாப்பிட்டு பல நாள் ஆகுது. வந்து அம்மா எனக்கு பசிக்குது, சாப்பிட ஏதாச்சும் இருந்தா தாங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது, நான் தான் பூஜை பண்ணிட்டு இருக்கேன் முடிச்சுட்டு வாரேயான்னு சொன்னீங்கன்னா இறைவனை அடைவதற்குரிய எளிய வழியா?
சூப்பர்.
அதே அந்த இடத்துல கோயிலுக்கு போறோம், திரை போட்டிருக்காங்க, சரியா? அவ்வளோ நேரம் பக்தி நெறியோட நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமோ நாராயணான்னு வேண்டிக்கிறாங்க, எல்லாம் பண்றாங்க. திரை போட்டோடனே கையில அலைபேசி எடுத்துட்டு உட்காந்துடுறோமே.
ஆ,
பக்தி நெறியா? இதெல்லாம் நான் இந்த காலத்துல தான் சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த காலத்திலையும் உண்மையான தொண்டோட செய்யறவங்க இருக்கிறாங்க. கண்ணன் சார் சொன்னாங்க, உண்மையான தொண்டுல இப்ப பக்தி இல்லை அப்படின்னு. இதையும் நான் கொஞ்சம் லைட்டா மாத்தி சொல்லலாம்னு பாக்குறேன். இந்த காலத்துல உண்மையான பக்தி எப்படி இருக்குன்னு தெரியல. கோயிலுக்கு போறோம், மனசால இறைவனை பிரார்த்தனை செய்யணும்ட்டு தான் போறோம். பிரார்த்தனை மட்டுமா செய்யறோம்? கோரிக்கைகளை முன்வைக்கிறோம். எனக்கு பதவி உயர்வு கொடு, இந்த தலைமை அலுவலரை சீக்கிரம் மாத்துங்க அப்படின்னு நம்ம கோரிக்கைகளை முன்வைக்கிறோம். நான் உனக்கு 10 தேங்காய் உடைக்கிறேன் அப்படின்னு நம்ம இன்னும் நம்ம இறைவன்டையே பேரம் பேசுறோம். இதுக்கு பேர் உண்மையாவே இறைவழியை அடையிறதா? 2 நிமிடம் தான் அவகாசம் கொடுக்கிறோம். விரைவு தரிசனத்துல விரைந்து போறோம். சூழ்நிலையும் காரணம் தான், நான் ஒத்துக்கிறேன். நம்மளுடைய ஓட்டம் அந்த மாதிரி இருக்கு. காலத்துக்கு ஏத்த மாதிரி காலில் வந்து சக்கரத்தை இல்ல, ஒரு 8 வீலர் பஸ்ஸை கட்டிட்டு ஓடுற மாதிரி தான் ஓட வேண்டி இருக்குது. நம்ம ஓடுறோம், நம்ம குடும்பத்தினர் ஓடுறாங்க, சுத்தி இருக்கிறவங்க ஓடுறாங்க, இறைவனையும் ஓட்ட பந்தயத்துல ஓட வைக்கிறோம். அதுதான் உண்மை. இப்ப ஐயா அவர்கள் அழகா சொன்னாங்கல்ல, சாமிநாதன் சார் சொன்னாங்க, அவ்வை பாட்டி கிட்ட முருகர் எப்படி பேச என்ன கேட்டாங்க, அவ்வையே பெரியது எதுன்னு கேட்கும்போது அந்த வரிகள் உண்மையிலே எவ்வளவு ஒரு ஆத்மார்த்தமான வரிகள். இறைவனோ தொண்டர் உள்ள தொடுக்கம் தொண்டர் தம் பெருமை சொல்லவும் பெரிதே அப்படின்னு தானே சொன்னாங்க. அப்படி சொல்லக்கூடிய பெருமை வாய்ந்த தொண்டர்கள் எத்தனை எத்தனையோ பேர் இருக்காங்கல்ல. சார் வந்து 2 நாளும் பேசியிருப்பாங்க, பெரிய புராணத்தை பத்தி உங்களுக்கு பேசியிருப்பாங்க, இளையான்குடி மாற நாயனாருடைய தொண்டை பத்தி சொல்லியிருப்பாங்க, நமிநந்தி அடிகள் நாயனாருடைய தொண்டு மிகச்சிறிய தொண்டு தான். திருவாரூர் கோயில தினமும் விளக்கு போட்டுட்டே வந்தாங்க. இதுக்கு லட்சமோ கோடியோ அவங்க கொடுக்கவே இல்லையே. அப்ப இதுக்கு ஒரு மனசு இருந்தா போதும். அம்மா சொன்னாங்க, தினமும் ஒரு கைங்கரியத்தை பண்ணிக்கிட்டே வரணும், அதுதான் தொண்டுன்னாங்க. குகன் எத்தனை தடவை அந்த தொண்டை செஞ்சாங்க சொல்லுங்க? அயோத்தியில இருந்து கானகத்துக்கு போகும்போது அவருடைய கதையை கேட்டு நானும் வரேன், உங்க கூட சேர்ந்து அந்த கானகத்தினுடைய வலியை நான் அனுபவிக்கிறேன் வேதனையோடு சொன்ன அந்த குகன் யாரு? நால்வருடன் ஐவரானோன்னு சொல்லி அந்த இறைவனோட ஐக்கியமானாங்க இல்லையா? எப்பேற்பட்ட தொண்டு, எளிய வழிதானே. இந்த தொண்டு செய்யறது வந்து நான் சுருக்கமாக முடிச்சிடுறேங்க. 3 விதமா நான் சொல்றேன். தொண்டுனா முதல்ல என்னது, எப்படி அடைஞ்சா எப்படி செஞ்சா இறைவனை எளிய வழியில அடையலாம். பாரதியாருடைய ஒரு சொற்பொழிவுல ரொம்ப அழகா சொன்னாங்க ஒரு வரி, உய்ய என் உள்ளத்து ஓங்காரமாய் நின்ற. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச வரிதான். அது அவங்க எவ்வளவு அழகா சொன்னாங்க தெரியுமா? உய்ய என் உள்ளத்து ஓங்காரமாய் நின்றவன் அந்த இறைவன். அந்த இறைவன் ஒவ்வொருவருடைய மனத்திலும் இருக்கிறான். அதை நம்ம சரியாக இனம் கண்டு கொண்டோமே ஆனால், நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு கைங்கரியத்தை செஞ்சோமே ஆனால் அந்த இறைவனை எளிமையாக அடைஞ்சிடலாம்னு சொன்னாங்க. இப்ப ஐயா பாடினாங்கல்ல, அருமையா பாடினாங்க.
மலர்களிலே பல நிறம் கண்டே அப்படி யார் பாடினா அந்த காலத்துல? உண்மையிலே அந்த பாட்டை பாடினது யாரு? ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வடபத்ரசாயிக்கு பாமாலைகள் பாடி, தெளிவா சொல்றேன், பாமாலைகள் பாடி பூமாலைகள் செய்த ஒரு கைங்கரியமா பண்ணிட்டு இருந்த விஷ்ணு சித்தருங்கிற பெரியாழ்வார் தானே பாடினாங்க. இப்ப அம்மா சொன்னாங்க இல்லையா, ரெண்டு பேருமே ஆண்டாளை பத்தி சொன்னாங்க, வையத்து வாழ்வீர்கள். அந்த ஆண்டாள் யாருங்க? அந்த ஆண்டாள் யாரு? மகாலட்சுமியினுடைய சொரூபம் தானே. எதுக்காக அவங்க துளசி மரத்துக்கு கீழே வந்தாங்க, அவதரிச்சாங்க? இந்த விஷ்ணு சித்தரனுடைய பாமாலைகளை கேட்பதற்காக தானே வந்தாங்க. அவர் செய்தது ஒரு தொண்டு இல்லையா? இப்ப இவங்க ரொம்ப அழகா சொன்னாங்க, 9 வகை, அதுல 7வது வகை தான் தொண்டுன்னாங்க. இப்ப சொல்லுங்க, அந்த 7வது வகை தொண்டுல இதோ அந்த பாடல் வந்துருதா இல்லையா? இத நடுவரையா அவர்களே, நான் எனக்கு அந்த பாட்டு வந்து இன்னும் சரியா பிடிபடல, நீங்க பாடுங்க.
எந்த பாட்டுமா?
பாரதி பத்தி சொன்னாங்கல்ல, சொல்லுங்களேன்.
பக்தியுடையார் காரியத்தில் பதறார் மிகுந்த போதுமா?
போதும், போதும், இது ஒரு வரி போதும்.
போதும். அதே சரியாக பாடல. அது சரியாக பாடியிருந்தேன்னா நான் கண்டினியூ பண்ண முடியும்.
ஏன் இது நேரம் எடுத்துரும்.
அது பாப்பா கரெக்டாக சொல்லுது, நீங்கள் ஒன்று.
பக்தி உடையார் காரியத்தை சிதறாருன்னு சொல்லிட்டான். நான் சொல்றேனே, அதே பாரதியார் என்ன சொன்னாங்கன்னு, எதிலும் இங்கு இருப்பான் அவன் யாரும் பாடினது அதே பாரதி தானே. அதுல என்ன வார்த்தை சொன்னாங்க? அண்டும் சிறு தொண்டன் எனும் அடியாருக்கு ஒரு தொண்டன் தானே சொன்னாங்க. கை தட்டுங்க கொஞ்சம். அடியாருக்கு ஒரு தொண்டன், தொண்டு செய்யறவர்களுக்கே தொண்டன். இதுக்கும் நான் திருப்பியும் சொல்றேனே, சார் பாடினாங்க, இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை. அது எவ்வளவு அழகா ஒரு வார்த்தை வந்துச்சு பாருங்களேன். பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படிப்பட்ட உண்மை வந்துச்சா இல்லையா? யாருக்காக அந்த மண்ணை படைத்தவனே மண்ணை சுமந்தார்?
ஆய்
வந்தி பாட்டியார், வந்தி மூதாட்டிக்கு தானே வந்தாங்க. அந்த வந்தி மூதாட்டி செய்த தொண்டு என்ன? லட்ச லட்சமா கோடி கோடியா பண்ணாங்களா?
ஒன்றும் இல்லை.
இல்ல, ஒரு பிட்டு செஞ்சாங்க. காலையில அதை சிவபெருமானுக்கு கைங்கரியம் பண்ணாங்க, ஒரு சிவனடியாருக்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா மத்தவங்களுக்கு விநியோகம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அவர் எவ்வளவு அழகா சொல்றாரு, உங்க பிட்டுக்கு நான் அடிமைன்னு தானே அந்த இடத்துல சிவபெருமான் சொல்றாங்க. உண்மைதானே இதெல்லாமே, பொய் இல்லையே அந்த காலத்துல நடந்ததெல்லாம். இப்ப ஐயா ரொம்ப அழகா சொன்னாங்கல்ல, அணில் மாதிரின்னு சொன்னாங்க. இந்த அணிலை பத்தி நான் இன்னொன்னு சொல்றேனே, ராமாயணத்துல குரங்குகள் எல்லாமே ஆயிரம் ஆயிரம் குரங்குகள் வந்து பாலம் கட்டுறதுக்கு உதவி பண்ணுச்சு. இந்த அணில் என்ன தினமும் போய் கடல்ல முங்கி திருப்பி மண்ணுல புரண்டு போச்சா? இல்ல.
ஒரு நாள் திரும்ப திரும்ப செஞ்சது. ராமபிரானால் அது ஆட்கொள்ளப்பட்டதா இல்லையா? ஐந்தறிவு படைத்த ஒரு ஜீவராசி தானே. இத பத்தி அந்த அரங்கனுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு இருந்த பேர்லயே தொண்டை வச்சிருக்கிற நம்ம தொண்டரடி பொடி ஆழ்வார் எவ்வளவு அழகா சொல்றாங்க பாருங்களேன். அந்த வரியை கேளுங்க. குளித்து தாம் புரண்டிட்டோடி தரங்க நீர் அடைக்கலுற்ற சலமிலா அணிலும் போலேன். தொண்டுல எங்க ஆணவம் வரும்? தொண்டுல ஆணவம் வரும் இல்ல, கிடையாது. சலமிலா அணிலும் போலேன் அப்படின்னு தினமும் கைங்கரியம் பண்ணிட்டு இருந்த தொண்டரடி பொடி ஆழ்வாரே சொல்றாங்க அப்படின்னா தொண்டு நெறி அப்ப எவ்வளவு பெரிய நெறிங்க சொல்லுங்க. இப்ப நான் திருப்பி இதே இதுக்கு வரேன். தொண்டருக்கு உதவி செய்யவே இறைவன் வந்தாருங்கிறல்ல. இப்ப இதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்றேன். இன்னும் ஒரு ரெண்டே விஷயத்த சொல்லிட்டு நான் முடிச்சிடுறேன், சரியா? பெருமாளுக்கு தாடையில பச்சை கற்பூரம் வைக்கிறாங்கல்ல, ஏன் வைக்கிறாங்க? அதற்கு பின்னணியிலையும் ஒரு தொண்டு நிகழ்வு தான் இருக்கு. அந்த திருமலையில ஒரு குடில் அமைத்து அனந்தாழ்வாரும் அவங்களுடைய கர்ப்பிணி மனைவியும் இருக்கிறாங்க. ஒரு நந்தவனம் செய்யறாங்க. அதே மாதிரி ஒரு தீர்த்தம் வெட்டுறாங்க. அதுக்காக தினமும் அவர் மண்ணை தோன்றாரு. அனந்தாழ்வார் மண்ணை தோண்ட அவங்க மனைவி தூரத்துல போய் ஒரு இடத்துல கொட்டிட்டு வராங்க. இது அந்த அரங்கனுக்கு பொறுக்கலையே,
தண்ணி.
எனக்காக தொண்டு செய்யறாங்க. அப்ப அவங்களுக்காக அந்த பெருமாள் என்ன பண்றாங்கன்னா, ஒரு சிறு குழந்தை, ஒரு பையன் ரூபத்துல வந்து நான் சுமக்கிறமா அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடத்துல அந்த அனந்தாழ்வார் கோவப்பட்டு தன்னையும் அறியாம, அதாவது பக்தியில பேசினவங்களே தொண்டுக்கு பேச வச்சதுதான் இப்ப வந்து இறைவனுடைய அருள் நினைக்கிறேன் இந்த இடத்துல. ரொம்ப நன்றிமா. கண்டிப்பா ஒண்ணு இல்லைன்னா ஒண்ணு முடியாது, கண்டிப்பா. இப்ப நான் சொன்ன இடமே எனக்கு மறந்து போச்சு.
மண்ணை தோண்டி
ஆனந்தாழ்வார் வந்து பதறிடுறாங்க. ஐயோ நம்ம தெரியாம கையில இருந்து போட்ட ஆயுதம் வந்து பெருமாளுடைய அந்த குழந்தையினுடைய முதல்ல வந்து பெருமாளுக்கு தெரியாதுல, அந்த குழந்தையோடைய தாடையில பட்டு ரத்தம் வழியுதே அப்படின்னு பதறிட்டே பின்னாடி அவங்க ஓடும் போது பாத்தீங்கன்னா அந்த பையனை காணும். அந்த இடத்துல அந்த திருமலைவாசனுடைய அந்த தாடையில இருந்து ரத்தம் வழியுது. அதை நிறுத்துறதுக்கு தான் பச்சை கற்பூரத்தை வச்சாங்க இல்லையா? இந்த இடத்துல எப்பேற்பட்ட ஒரு தொண்டனுக்காக இறைவனே ஒரு குழந்தையாக இறங்கி வந்தார். இப்ப அழகா நான் கடைசியில இன்னும் ஒண்ணு சொல்லிடுறேன் பாருங்க. எல்லாருமே நாவுக்கரசரை பத்தி பேசுனீங்க. உழவார பணி உழவார பணி ஆமா என் கடன் பணி செய்து கிடப்பதேன்னு சொன்னாங்க இல்லையா? அவருடைய இறை நம்பிக்கை, அவருடைய தொண்டுக்கு தொண்டு செய்தவர் யாரு? அப்பூதியடிகள். திங்களூரை சேர்ந்த அப்பூதியடிகள். அவங்க பேர்ல ஒரு தண்ணீர் பந்தல் வச்சிருந்தாங்க, ஒரு அன்னச்சத்திரம் வச்சிருந்தாங்க, அப்படித்தானே? இறைவன் பேரில் அவர் தொண்டு செய்யல, இறைவன் பேரில் தொண்டு செய்து கொண்டிருக்கும் ஒரு தொண்டர் பெயரில் தான் தொண்டு செய்து கொண்டிருந்தார்.
இதுலயே கை தட்டிடாதீங்க, அடுத்ததுதான் முக்கியம். அப்படிப்பட்ட தொண்டு செய்தவரும் நாயன்மார்களில் ஒருவர் தான். அந்த அப்பூதி அடிகளுக்கு யார் தொண்டு செஞ்சான்னு பாத்தீங்கன்னா அவங்க பையன். எப்படின்னு கேளுங்க. விஷம் தீண்டப்பட்டது, அந்த பாம்பினுடைய விஷம் வந்து வாழை இலையை வெட்டும் போது விஷம் தீண்டப்பட்டு அந்த பையனுக்கு விஷம் ஏறுதுங்க. ஆனா அங்க வந்து அடியார் இருக்கிறாரு. அவரை வந்து பசியில இருக்கிறவங்கள நம்ம காக்க வைக்க கூடாது, நம்மளால இயன்ற வர ஒரு தொண்டு செய்யணும் தானே அந்த பையன் ஓடுறான். இந்த பையன் செஞ்சது தானே இந்த இடத்துல இன்னொரு பெரிய தொண்டு. கை தட்டலாம்.
அதான் அதாவது ஒரு ஏம்மா ஒரு நிமிஷம்மா, ஒரு பட்டிமன்றத்தில் இந்த இடத்துல கை தட்டுங்கன்னு சொல்லி, இந்த இடத்துல கை தட்டாதீங்கன்னு சொல்லி முதன்முறையாக அருமை நிறைவு பண்ணியிருக்கோமா?
அப்ப அந்த பையன் மயங்கி விழும்போது
நேரம் நீங்கள் தூத்துக்குடி போகணும், எனக்கு ஒன்றும் இல்லை.
கண்டிப்பா முடிச்சிடறேன். அவங்கள கூட்டிட்டு வெளியே போயிட்டாங்க.
அப்படி போயிட்டாங்களா?
ஆமா.
பிரச்சனை இல்லை, விரட்டி விட்டாச்சு, போங்கய்யா வெளியே.
அதனால சார் குறுக்க பேசாதீங்க சார், எனக்கு மறந்து போயிடும்.
ஓகே.
ஆமா, அதனால அப்படி தொண்டு செய்த அந்த பையனுக்கே ஒன்று கொலாம் சிந்தை உயர்வரைன்னு அந்த விடம் தீர்ந்த பதிகத்தை பாடி தூங்கி எந்திரிச்சவன் மாதிரி தானே அந்த பையன் எந்திரிச்சு வந்தான். அப்பூதியடிகளும் நாயன்மார்களில் ஒருவர் தானே. கடைசி அந்த ஒன்னே ஒண்ணுதான் முடிச்சிடுறேன், சரியா? காஞ்சி மாநகரத்துல திருவைக்காங்கிற ஒரு இடம். அந்த திருவைக்கால ஒரு வயதான மூதாட்டி வந்து தொண்டு செஞ்சுட்டு இருக்காங்க. காலையில இருந்து இரவு வரைக்கும் கோயிலோடைய உழவார பணி, தூத்து பெருக்கி வர்றவங்களுக்கு தண்ணி வச்சு எல்லாம் பண்றாங்க. இதை யாரு பாக்குறான்னு பாத்தீங்கன்னா தன்னுடைய குருவாவே பாவித்துட்டு இருக்கிற அந்த திருமழிசை ஆழ்வாருக்கு தொண்டு செய்து வந்திருந்த கணிக்கண்ணன்கிறவங்க பாக்குறாங்க. பார்த்துட்டு நேரா போய் என்ன செய்யறாங்க, ஏமா நீ இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறியே, உனக்கு விருப்பு வெறுப்புகளே உன் வாழ்க்கையில கிடையாதான்னு கேட்டதுக்கு இருக்கு, நான் இன்னைக்கோ நாளைக்கோன்னு இருக்கேன், எனக்கு அப்புறம் யார் இந்த கோயிலை இப்படி பராமரிப்பான்னு எனக்கு கவலையா இருக்குன்னு அந்த அம்மா சொன்ன உடனே நேரா போய் அந்த திருவைக்கால கோயில் சன்னிதானத்துல நின்று பெருமாள்கிட்ட என்ன வேண்டாங்கன்னா, அந்த முதியவருக்கு இளமையை கொடுன்னு வேண்டாங்க இல்லையா? அந்த அம்மா நிஜமாவே இளமையாயிட்டாங்க. இது அந்த காஞ்சி மாநகர மன்னனுக்கு பொறுக்கல, எனக்கும் இளமை வேண்டும் சொல்றாரு. ஆனா இதுல பேராசை இருக்கு. ஆனா இதுக்கு அந்த கணிக்கண்ணன் செவி சாய்க்கல. அதனால என்ன பண்றாங்கன்னா அவரை நாடு கடத்துறாங்க. விட்டாரா நம்ம திருமழிசை ஆழ்வார்? தொண்டருக்கு தொண்டு செய்த தன்னுடைய தொண்டனுக்காக, நல்லா கேட்டுக்கோங்க, திருப்பி சொல்லணுமா வேண்டாம், டைம் ஆயிரும். அப்படி போய் இவங்க நேர சன்னிதானத்துக்கு முன்னாடி என்ன சொல்றாங்க, கணிக்கண்ணன் போகின்றான் மணிவண்ணா நீ கிடக்க வேண்டாம், உன் பைனாக பாய் சுருட்டி கொள்னு சொல்றாங்கல்ல. மறுநாள் பொழுது விடியுது. காஞ்சி மாநகரத்துல உள்ள திருவைக்காக்கு மட்டும் பொழுது விடியவே இல்லை. ஏன்னா அங்க பெருமாள் இல்ல.
இப்பதான் அந்த மன்னருக்கு வந்து தன்னுடைய தவறு புரியுது. அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வந்தோடனே திருப்பி இவர் பாடுறார், கணிக்கண்ணன் போக்கொழிந்தான் மணிவண்ணா நீ கிடக்க வேண்டும் உன் பைனாகப்பாய் விரித்து கொள்னு பாடின உடனே அந்த காஞ்சி மாநகரம் முழுக்க வெளிச்சம் ஆயிடுச்சுலங்க. தொண்டுக்கு இதை விட வேற அற்புதமான விஷயம் என்ன வேணும்? இப்ப சொல்லுங்க நடுவர் அவர்களே, பக்தி நெறி தேவைதான். பக்தியோட தன்னால முடிஞ்ச அளவுக்கு ஒரு சிறு தொண்டு செஞ்சோம்னா, சுயநலம் இல்லாத தொண்டு செய்தால் அந்த பக்தி கண்டிப்பாக முழுமை பெறும். வாய்ப்பளித்தமைக்கு மிக்க நன்றி, வணக்கம்.